வணக்கம். சர்க்கரை நோய் உள்ளவர்கள் சர்க்கரையை முற்றிலுமா தவிர்க்க வேண்டுமா? சர்க்கரை சாப்பிடறனால சர்க்கரை நோய் வர்றது கிடையாது. ஆனா சர்க்கரை நோய் வந்த வாட்டி சர்க்கரையை சாப்பிட்றது ரொம்ப ஆபத்தானது. ஏன்னா நீரிழிவு நோய் வந்துடுச்சுன்னா ஒரு சில கட்டுப்பாடுகளை ஃபாலோ பண்ண வேண்டியது ரொம்ப அவசியம். ஆனா அந்த கட்டுப்பாடுகள் எல்லாத்தையும் மிகவும் கடுமையா கடும் கடுமையானவையா இருக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. சரிங்க, அப்படின்னா சர்க்கரை நோய் வந்துடுச்சுன்னா சர்க்கரையை முற்றிலுமா தவிர்க்கணுமா? உண்மைய சொல்ல போனோம்னா சர்க்கரைய முற்றிலுமா தவிர்க்கிறது நல்லது நல்லதல்ல. அப்படி சர்க்கரைய முற்றிலுமா தவிர்த்தாலும் பல்வேறு தீவிரமான பிரச்சனைகளை சந்திக்க கூடும். அதனால சர்க்கரை நோய் வந்துடுச்சுனாவே உணவுகளுக்கு முற்றிலும் கட்டுப்பாடுகளை விதிக்காம சரியான உணவுகளை சரியான அளவுல சரியான நேரத்துல சாப்பிட வேணும். சர்க்கரை நோய் வந்துடுச்சுனாவே அவங்களோட வாழ்க்கை முறையும் மற்றும் பழக்க வழக்கங்கள்ல சிறு மாற்றங்களை கொண்டு வந்தீங்கன்னா சந்தோஷமான வாழ்க்கைய நீங்க வாழலாம். சர்க்கரை நோய் இருக்கிறவங்க நினைவுல கொள்ள வேண்டியவை என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. பசியுடன் இருக்காதீங்க. நீரிழிவு நோய் இருக்கிறவங்க பசியோட இருக்கக்கூடாது. அப்படி இருந்தீங்கன்னா அது சர்க்கரையோட அளவை முற்றிலுமா குறைச்சி ஆபத்தை விளைவிச்சிடும். அதனால எப்பவுமே தங்களோட பையில சாப்பிடறதுக்கு ஏதாவது வச்சுக்கிட்டே இருக்கணும். மூணு வேளை சாப்பிடறதுக்கு அப்பப்ப சிறு சிறு ஆரோக்கியமான ஸ்நாக்ஸ்களையும் நீங்க சாப்பிட்டுட்டு வரணும். சீரான இடைவெளியில சாப்பிடணும். எப்படி அதாவது எப்படி பசியுடன் இருக்கக்கூடாதோ அதே மாதிரிதான் சீரான இடைவெளியில தவறாம உணவை எடுத்துக்கிட்டு வரணும். இதனால சர்க்கரை நோயை கட்டுப்பாடோட வச்சுக்கலாம். புரோட்டீன் உட்கொள்ளவும். உடல் ஆரோக்கியமா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா உடல் போதிய அளவுல புரோட்டீன் இருக்கணும். அதனால அப்பப்ப புரோட்டீன் உணவுகளையும் எடுத்துக்கிட்டு வரணும். இது மிகவும் முக்கியமானதா ஒண்ணு. நார் சத்து இருக்கிற உணவுகள். நார் சத்து இருக்கிற உணவுகளை அதிகமா எடுத்துக்கிட்டு வரணும். இதனால நீண்ட நேரம் பசி எடுக்காம இருக்கும். இத மூலமா குளுக்கோஸ் உடையாம நீண்ட நேரம் ஆரோக்கியமா நம்மளால செயல்பட முடியும். இனிப்புகளை வச்சிருக்கணும். சில நேரங்கள்ல ரத்தத்துல இருக்கிற சர்க்கரையோட அளவானது மிகவும் குறைஞ்சிடும். இந்த நிலையில கொஞ்சோண்டு இனிப்பான பொருள்களை சாப்பிட்டீங்கன்னா தலை சுற்றல், மயக்கம் ஏற்படுறது த நீங்கி சீரா செயல்பட முடியும். இப்ப சொல்லுங்க, சர்க்கரை நோயாளிகள் வந்து சர்க்கரையை வந்து முற்றிலுமா தவிர்க்கணுமா? கண்டிப்பா இல்லதானே.
உடற்பயிற்சி அவசியம். முக்கியமா வந்து நல்ல ஆரோக்கியமான உணவுகளோட தினமும் உடற்பயிற்சியை தவறாம செஞ்சுட்டு வந்தீங்கன்னாவே உடல்ல இருக்கிற அதிகப்படியான கொழுப்புகளும் குளுக்கோஸும் கரையும். இதனால உடல்ல குளுக்கோஸ் அளவு வந்து கட்டுப்பாடா வச்சுக்க முடியும். நிறைய பயனுள்ள ஆரோக்கிய தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.